ரொம்ப கஷ்டப்பட்டுனே இருக்காங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது லைஃப்பில். எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே செட் ஆகவே மாட்டேங்குது, எப்பவுமே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, ஹாப்பியாகவே இல்லை அப்படின்னு புலம்புறீங்களா? அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்காதீங்க. ஏன் சொல்கிறேன் தெரியுங்களா? கடவுளை தேடி போனவன் அப்புறமா அவனே உணர்ந்துட்டான், நம்ம தான் கடவுள், நமக்குள்ளதான் கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி தான் யாரும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கவே மாட்டாங்க. அது நம்மளா நினச்சிக்கிறோம், நம்மளா உருவாக்கிறோம், ஓவர் திங்கிங் பண்ணுறோம். அதேமாரி யா இந்த உலகத்தில் யாராலையுமே நம்மளை மகிழ்ச்சியாக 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 ஹாப்பியாக பார்த்துக்கவே முடியாது. பார்த்துக்கினாலும் அது நிலைக்காது. ஏன்னா அந்த ஹாப்பினஸ்ங்கிறது அது நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம தான் நினைக்கணும், நம்ம தான் உணரணும். ஹாப்பியாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் சில்லாக இருங்க. ஓம் நம சிவாய.